நண்பர்களே, எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு நல்ல ஒரு உரையாற்றி இருக்கிறார். அந்த உரையை எனது மனைவியார் கேட்டிருக்கிறார். நீங்கள் சொல்லுங்க என்ன?
இல்லை, அவர் இன்றைக்கு கதைச்சது. இப்போ நாங்கள் நேற்று முன்தினம் முதல் இந்த வீடியோ ஒன்று வெளியிட்டது, இந்த என்ன சொல்கிறது, போதைப்பொருள் இந்த பாவனை அதிகரித்து ஒரு நாட்டை குட்டிச்சோறாகி கொண்டிருக்கணும். அப்போ அதுக்குத்தான் அதை சம்மந்தமாக தான் இன்றைக்கு அவற்றை மீட்டிங்கில் கூட அந்த கலந்துரையாடல் மக்களோட மக்களாக கதை கேட்க அதைத்தான் ஓன் பண்ணுறார். அது என்னென்னா திரும்பி திரும்பி சொன்னால் அரச ஊடகங்கள், அரச திணைக்களங்களும் இதுக்கு சார்பாக செயற்படுதுண்டு. இப்போ வாகனங்கள் விஷயங்கள்லையோ சில அரசு திணைக்களங்கள் இதில் இருக்கிறபடியாக அவைகளுக்கு எல்லாம் ஓன் பண்ணுறார். இப்படியான ஆதரவை கொடுத்தா அது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும், இப்போவே சரணடைய சொல்லி, அப்படியான ஒரு தொடர்பு இருந்தால் இதிலேருந்து விடுபட சொல்லி, இல்லை வந்து உள்ளத்தை தங்களுக்கு சொல்லி அதை அந்த உரையாடலே அதான் பார்த்தேன். இதில் நீங்கள் சொன்ன மாதிரி ஏன்டா எனக்கண்டா அது தெரியலை, கொண்ட்ரோலுக்கு கொண்டு வருவது மாதிரி தெரியல. ஏனெண்டா எல்லாமே போலீஸ் அதிகாரிகளிட இதில் ஈடுபாடு இருக்குது எல்லாருக்கும்.
வேதனையான விஷயம் தான் நண்பர்களே. உண்மைகள் அவர்கள் சொன்னீங்கள் வீடியோ போட சொல்லி, அதனால நான் வந்து இருக்கிறேன். என்னுடைய முகத்தை காட்டி கடைசியில் என்னுடைய மரியாதை தான் தர்றது. எந்த முகம் தான் உங்களுக்கு தெரியுது, அவருடைய முகம் உங்களுக்கு தெரியுறே இல்லை. என்ன சும்மா இருந்து பிக் பாஸ் பார்த்து கொண்டிருக்க விடாமல் இதில் வந்து கேமராவுக்கு முன்னால் இருத்தியாச்சு. சரி, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்கிறேன். அனுரகுமார திசாநாயகா அவர்கள் நாட்டை நல்லாக்கணும்ன்றதுல சுத்தமான மனதோடு செயல்படுறார். அவர் அந்த போலீஸ் அதிகாரிகள் நம்பர் பிளேட்ல இருந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமா எடுத்து உங்களுக்கு உரைக்கிறார். அவர் நேர்மையாக இருக்கிறார். இவ்வளவுமே நாங்கள் பாராட்ட வேண்டிய விஷயம்தான். ஆனால் சாத்தியமில்லாத விஷயம், சீனாவோட 1830ஆம் ஆண்டுகளில் ஒரு யுத்தம் நடந்தது. சீனாவோட பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் யுத்தம் நடந்தது. யுத்தத்துக்கு என்ன பேர் சொல்லுங்க பாப்போம்? ஓபியம் போர். சீனால வெல்ல முடியாதுன்னு தெரிஞ்சோன்னா அங்கே போதவசத்தை தான் அவர்கள் பரப்பினார். அதுக்கு பேரே ஓபியம் போர். இது வரலாறு படிச்ச உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. நாட்டை பல வழிகளால் அழிக்கலாம். பண்பாட்டை அழித்து நாட்டை உடைக்கலாம், இனங்களுக்கு இடையில மோதலை கொண்டு நாட்டை உடைக்கலாம், இல்லாட்டி போதவஸ்தை பரப்பி நாட்டை உடைக்கலாம். அதனால தான் சீனால கூகுள், யூடியூப் போன்ற எந்த சமூக வெளிநாட்டு ஊடகங்களும் இல்லை. இரண்டு அவர்களுக்கு தெரியும் இது என்னென்றால் நாட்டை கெடுக்கும் சமாச்சாரங்கள், இந்த ஊடகம், சோசியல் மீடியா எல்லாமே. அது என்னுடைய ஒரு அடுத்த அங்கமாக தான் இந்த போதவஸ்து பரப்பப்படுது. போதவஸ்து வந்து அதை தயாரிப்பதற்கு நாட்டில் உள்நாட்டு உற்பத்தி பொருட்கள் எதுவுமே இல்லை, வெளிநாட்டிலேருந்து தான் வருது. அவை இப்படியான ஆழமான விஷயங்கள் இருக்கேங்க. நீங்கள் ஒரு அனுரா அவர்கள் பேச்சை கேட்டுட்டு உஷாராக என்ன கொண்டு வந்து இதில் இருந்திருக்கிறீங்க?
இல்லை இல்லை, நீங்கள் இப்போ சொல்லிக்க தான் விளங்குது. போதைப்பொருளுக்குரிய உற்பத்திக்குரிய வெளிநாட்டிலேருந்து தான் அதுக்குரிய வருகுதண்டா.
தயாரிப்புக்குரிய அதை விட்டு பிடிக்கிறதும் வந்து அரசாங்க அதிகாரிகள்ட்ட ஊழல்லாம். இப்போ கப்பல்லையோ இதில் வரைக்கும் அதை தடுத்திருக்கலாம். அதையும் கண்ணும் காணாமலும் விட்டுட்டு இருக்கணும் தானே உள்ளுக்கு வர சொல்லி பழைய அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்களும். ஆனால் அனுரா அந்த விஷயத்தில் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கிறார்.
அனுரான்ற ஒரு தனி மனித ஒழுக்கமுடைய மனிதன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் சிங்களவராக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், தமிழராக, அந்த மனிதனுடைய தனி மனித ஒழுக்கத்தை நாங்கள் பாராட்டுறோம். அவருக்கு இலங்கையை நல்லா ஆக்கணும்ன்றதால ஆசை கனவெல்லாம் இருக்கு. லீ குவான் யூக்கு அப்படி கனவு இருக்கோ அதே மாதிரி கனவு அனுராக்கும் இருக்கு. இதற்கு முந்தைய இருந்த தலைவரிடம் இல்லை. இதெல்லாத்தையும் நான் ஏற்றுக்கொள்றேன். ஆனால் அவரால் முடியாது.
இல்லை நான் ஓ
போதவஸ்து பாவனையை இலங்கையில ஒழிக்க முடியாதவரால். ஏனென்றால் அது புரையோடி போயிருக்கு. கொழும்புல மட்டும் 2,30,000 மாணவர்கள் போதவஸ்து பாவனைக்கு அடிமையாக இருக்கிறார்கள் கொழும்புல மட்டும். யாழ்ப்பாணத்தில் என்ன நன்றாக புரையோடி போய்விட்டது. இதற்கு பின்னால ஒரு திட்டமிட்ட சதி இருக்குன்னு நான் சொல்றேன். பின்னால ஒரு சர்வதேசத்தின் சதி இருக்கு. தேவையில்லாத நண்பர்களே.
இப்போ அனுரா இவ்வளவு ஸ்ட்ரிக்டாக சட்டத்தை கொண்டு வரைக்க இப்போ இத்தனை பேர்ட்ட கைதிகள் இதுகள் நடக்குது, வெளிநாடுகள்லேருந்து போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான ஆட்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன். நான் யோசிக்கிறேன் என்னடா, அனுராண்ட ஆட்சி இப்போ இதே மாதிரியே தொடர்ந்து அவருக்குரிய ஆதரவு இருக்குமா இருந்தால் ஒரு காலத்தில் குறைக்கப்படலாம், இல்லாமல் செய்யாட்டிலும் பரவாயில்லை, ஓரளவு ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரலாம். ஏன்னா இன்றைக்கு அவர் சரியான ஸ்ட்ரிக்டாக தான் சொல்லியிருக்கிறார். இனி அப்படியான இருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம், இரக்கம் பார்க்காம தாங்கள் எந்த இதுவும் எடுப்போம். போலீஸ் அதிகாரிகளுக்கு தான் ஃபோன் பண்ணி தான் சொன்னவர் அப்படி செய்யலான்னு. போலீஸ் அதிகாரி விட்டே 2 நம்பர் பிளேட் இருக்கிற வீடு, காரை அவற்றை வாகனங்கள் இல்லை, ஆனால் வாகனத்தின் கள்ள நம்பர் பிளேட்டுகளை கொண்டு வந்து வச்சிருக்கணும். ஏன்னாடா இப்படியான கடத்தல் வேலைகளுக்கு தான்.
அது வந்து அதிகார துஷ்பிரயோகம் இப்போ இல்லை, அது எத்தனையோ காலமாக இருக்குது, எதிர்வரும் காலங்களையும் இருக்க போகுது. என்னை பொறுத்தவரையில் அனுரா வந்து பொதுவச இதை ஒழிக்க முயற்சி செய்வாராக இருந்தால் அனுராண்ட ஆட்சியை அகற்ற மேலத்திய நாடுகள் முயற்சி செய்யும். உங்களுக்கு இப்போ சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்திய பிரதமர் மோடியை கொல்றதுக்கு சதி நடந்தது. இது வந்து இப்போ சாதாரண வதந்தி இல்லை, இது வந்து இப்போ செய்திகளாகவே வெளிவர தொடங்கிட்டது. இதற்கு பின்னால் அமெரிக்க உளவுத்துறை இருந்தது என்று மோடியை புட்டின் தான் காப்பாற்றி தன்னுடைய காரில் வச்சிருந்ததாக செய்திகள் வருகிறது. ஆனால் அது உண்மைதான். ஏனென்றால் மோடி என்பவர் உறுதியான தலைவர், மாற்று கருத்தே இல்லை. ஆட்சியில் இருக்கும் மட்டும் இந்தியாவை உடைக்கிற கஷ்டம் என்றது. அதனால மோடியை அகற்ற ஒரு பெரிய வல்லரசு தலைவரையே அகற்ற அவர்கள் முயற்சி இருந்தால் இலங்கையை மாத்திரம்.
முந்தினால் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ சொல்லி பார்க்குறேன், அனுராக்கே இப்போ இன்றைய செய்தி ஒன்றில் பார்த்தோன்னா அனுரான்ற வீட்டு மேப் அவற்றை வரைபடம் இருந்தாண்டு அவரையும் கொலை செய்ய அவரையும் முயற்சி என்ற மாதிரி தான் அப்படி ஒரு வந்தது. என்ன கொல்ல திட்டம் என்ற மாதிரி அது சம்மந்தமாக கருணா சம்மந்தமாக எல்லாம் வீடியோ வந்திருந்தது என்று பார்த்தேன்.
அதான் அதான்
அப்போ அதுவும் சாத்தியம்.
அது
இவர் இப்படியே இறுக்கி கொண்டு போனால் போதைப் பொருளுக்கு அடிமையானவன் கொலை கொள்ள, இன்றைக்கு அனுராகம் அதைத்தானே சொல்கிறேன், போதைப் பொருளுக்கு அடிமையானவன் கொலை கொள்ள எந்த இதுக்கும் சட்டவிரோதத்துக்கும் துணிஞ்சு தான் செய்கிறான். அவைக்கு இரக்கம் பார்க்காங்க.
இரகம் பார்க்கறனால அனுரா அவர்களை கொல்றதுக்கு ஒரு சதி நடந்ததாக ஒரு அஜித் தர்மபாலான்னு சொல்லி முன்னாள் போலீஸ் அதிகாரி, அவர் இப்போ ஓய்வு பெற்றிருக்கிறார். அவர் இப்போ லண்டன்லான் இருக்கிறார். அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார், அனுரா குமார திசாநாயக்காவை கொல்றதுக்கு சதி நடக்குதுண்டு. அதனால் அனுரா குமார திசாநாயக்காவை கொல்றதுக்கு திட்டமிட்டிருந்தவர்களை பிணையில் அனுரா அரசாங்கமே விடுவித்திருக்கு என்று சொல்றார். ஆனால் அவர் பேர் ஒன்றையுமே குறிப்பிடல, யாரை விடுவித்தாண்டு. இது நான் எதிர்பார்த்த ஒன்று தான். அனுரா குமார திசாநாயக்காண்ட உயிருக்கும் ஆபத்து இருக்குண்டு. அனுரா குமார திசாநாயக்காண்ட பொடி கார்டு ஒருத்தர், வயது போன ஒருத்தர், அவருடைய பேர் என்ன தெரியல. அனுரா குமார திசாநாயக்கா பதவி ஏற்கிற காலத்திலேருந்து அவரோடய கூட வந்து கொண்டிருக்கிறார், பக்கத்தில் நிழல் போல தொடர்ந்து கொண்டிருக்கிறார் அந்த பொடிகார்டு, வயதான ஒருத்தர்.
பார்த்து ஓ வருமானது.
கடவுள் தான் காப்பாற்றணும் இப்படியான நல்ல தலைவர்களை. என்ன நல்ல தலைவர்களை பலருக்கு பிடிக்காது.
ம்.
இம்ரான்கான் இப்போ சிறையிலான் இருக்கிறார், பாகிஸ்தான் பிரதமர், உண்மையில ஒரு நல்ல தலைவர்.
ஓ. அது சரி. ம் ம்.
இம்ரான்கான் இப்போ பாகிஸ்தானில் சிறையிலான் இருக்கிறார். ஆகவே நாங்கள் இப்போ நடக்கிறத வச்சு எதிர்காலத்தை சொல்லிடாது. விளங்க நாம சொல்றது என்ன, நல்லவர்களை வெளிநாடு ஏற்காது, மேற்கத்திய நாடுகளுக்கு நல்லவர்களை பிடிக்காது,
விளங்குது.
சாத்தான்களை தான் பிடிக்கும். சாத்தான்களை போல இருந்தால் தான் மேற்கத்திய நாடுகளை தலைவர்களாக வரலாம். நான் சொல்றது தெரியும், சாத்தான்கள்.
விளங்குதா?
ஓகே, வேற என்ன நீங்க ஏதாவது சொல்ல போறீங்களோ?
<laughs> இல்லை
வீடியோ போடணும் வீடியோ போடணும் என்னை குழந்தையில இருத்தி எந்த முகத்தை தான் வீடியோவில் போகுது.
இல்லை, இப்போ நீங்கள் இல்லை நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் இப்போ சொல்லிகவாக ஆரம்பத்தில் வந்து போதை பொருள்ன்றது வந்து அரசாங்கம் தான், இப்போ சிங்கள மக்களிடையே தான் அதிகமாக இருந்தது.
உங்களுக்கு இதில் ஒரு சந்தோஷமாகுமா? ஓ ஆ
அவர்கள் வந்து இராணுவத்துக்கு அந்த காலத்தில் போர் செய்ய அந்த இராணுவமே அப்படி ஒரு பேச்சு இருந்தது நாங்கள் ஊரில் இருக்கிற காலத்தில்.
ஆ
அண்டபடியாக தான் அவர்களுக்கு கொலையை கொள்ளையெல்லாம் ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. ஒரு ஆளை ஈஸியாக நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சாதாரண ஒரு மனிதரால் ஒரு ஆளுன்ற உயிரை கொள்ளில்லாது.
ம்.
அப்போ அதுக்கு ஒரு மதிமயங்கி ஒரு மூளை வேறு ஒரு மாதிரி இருந்தால் தான் அப்போ அப்படியானவர்களுக்கும் இந்த போதைப் பொருட்கள் நல்ல வசதியாக வைக்கி.
சிறு திருத்தம் வந்து உலகத்தில் 10% இருக்கிறார்கள், அவர்களுக்கு கொள்வது இலவு.
ஓ.
ஏனென்றால் அவர்களுக்கு மற்றவர் வர்ற வேதனை தெரியாது.
ஓ.
எம்பதி, உங்களோட வேதனை அவருக்கு தெரியாது 10 வீதமானவர்களுக்கு. அப்போ அவர்களுக்கு போத வஸ்து இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன, அவர்களால் கொள்ள முடியும். விளங்குதா?
மற்ற ஆட்களுக்கு இப்படி போதைப் பொருள் இருந்தால் அவை போதைப் பொருள் இருந்தால் அவை ஈஸியாக கொள்ளையோ கொள்ளையோ செய்துட்டு போவினோம்.
மற்ற ஆட்களுக்கு வேணும்னா போத பொருள் தேவைப்படும், செய்துட்டு போயிடுவார்.
இதுக்கு நீங்கள் நான் என்னதான் இருந்தாலும் நீங்கள் அனுராக்கு ஆதரவு இல்லை என்றாலும் அனுரா இப்போ இருக்கிற அந்த சட்டங்களை
யார்? நான் அனுராக்கு ஆதரவு இல்லையே. இதில் எத்தனை பேர் ஆதரவு, கடைசி அவர்களும் என்ன வெறுக்கிறாங்க பண்ணாங்க. இப்போ இவ்வளவு நேரம் இந்த வீடியோ நீங்கள் அப்போ நான் பேசினதே கேட்கல. நீங்கள் எவ்வளவு நல்ல மனிதர் எவ்வளவு போதும் ஒன்றுமே கேட்கல.
இல்லை இல்லை நீங்கள் அதனால இப்போ என்னென்னு சொல்கிறது இல்லை
ஆனால் யதார்த்தம் ஒன்று இருக்குல்ல, அவர்கள் கடைசி வரை விட மாட்டார்கள் அனுராவை.
அது சரி, அதைத்தான் பேசுகிறேன். இருக்கு நீங்கள் சொல்லிக்க உங்களுக்கு ஒரு நீங்கள் சொன்னது விளங்கினதான் என்றாலுமே அவரையும் வளர விடாயினம் என்று சொல்லிக்க உண்மையாகவே ஒரு நல்ல தலைவரை நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நல்ல தலைவரை விடாயினம்ன்றது பார்க்க தெரியுது கொடுக்குற ப்ரெஷர்.
ம் ம் இதில் அவர் போதவசது பாவனையை இலங்கையிலேருந்து ஒழித்தார் என்றால் என்னை விட சந்தோஷப்படுற யாருமே இருக்க மாட்டார்.
உண்மைதான்.
என்றால் நான் சிங்கப்பூரை போல இலங்கை வரவேணும் என்று என்னுடைய 10-12 வயதிலேருந்தே ஆசைப்பட்ட ஒருத்தன்.
வேற கோணம் ஆசை
ஆகவே எனக்கு அனுரா வந்தது ஏதோ பிரபஞ்சத்தின் செயல் என்று தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை உண்மைதான், அப்படியே தெரியுது வித்தி.
வேறு ஏதாவது சொல்ல போறீங்களோ?
இல்லை பார்ப்போம் இனியும் வர செய்தியெல்லாம் இப்படியான இதுவெல்லாம் பார்ப்போம்.
ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.